வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட உள்ளது. இதையொட்டி கும்பகோணம் பகவத் விநாயகர் கோவிலில் விநாயகருக்கு தினமும் ஒரு அலங்காரம் செய்யப்படுகிறது. இன்று ஐந்து லட்சம் மதிப்பிலான ரூபாய் நோட்டுகளால் விநாயகருக்கு குபேர அலங்காரம் செய்து தீபாராதனைகள் நடைபெற்றன. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். கும்பகோணம் ஆதிகும்பேஸ்வரர் கோவிலில் புஷ்பாபிஷேக விழா நடைபெற்றது. பெண்கள் பூக்கூடைகளை சுமந்து கோவில் உள் பிரகாரத்தில் ஊர்வலமாக வந்து மங்களாம்பிகைக்கு பூக்களை சமர்ப்பித்தனர். அம்மனுக்கு பல வகை பூக்களால் அபிஷேகம் நடைபெற்றது. திரளான பக்தர்கள் பங்கேற்று தரிசனம் செய்தனர். திருப்பூர் மாநகராட்சி நாற்பத்தி மூன்றாவது வார்டுக்கு உட்பட்டது பூச்சக்காடு. அங்குள்ள தெருவிளக்குகள் பழுதாகி ஒரு மாதத்திற்கு மேலாகியும் சீரமைக்கவில்லை. அப்பகுதி முழுவதும் இருளில் மூழ்கியதால் இரவில் சமூக விரோத செயல்கள் அதிக அளவு நடக்கிறது. மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை புகார் கூறியும் நடவடிக்கை எடுக்கவில்லை. அதைத் தொடர்ந்து தெருவிளக்கு எரியாததை கண்டித்து பூச்சக்காடு தண்ணீர் தொட்டி அருகே தீப்பந்தம் மற்றும் மெழுகுவர்த்திகளை கையில் ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநகராட்சி அதிகாரிகளை கண்டித்து பொதுமக்கள் கோஷமிட்டனர்.
ஏந்தி ஆர்ப்பாட்டம் சரி செய்யவில்லை என்றால் மாநகராட்சியை முற்றுகையிடுவோம், மாநகராட்சியை முற்றுகையிடுவோம்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு தேசிய அளவிலான மகளிர் கபடி போட்டி நடைபெற்றது. போட்டியை அமைச்சர் பெரிய கருப்பன் துவக்கி வைத்தார். இதில் பல்வேறு மாநிலங்களில் இருந்து இருபத்தி ஓரு அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் ஹைதராபாத் தென்னக ரயில்வே அணியும் ஹரியானா அணியும் மோதின. இதில் ஹைதராபாத் ரயில்வே அணி வெற்றி பெற்றது. இந்த அணிக்கு இரண்டு லட்சம் ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்பட்டது. இரண்டாவது பரிசை ஹரியானா அணியும், மூன்றாவது பரிசை ஹிமாச்சல பிரதேச அணியும், நான்காவது பரிசை ஒட்டன்சத்திரம் அணியும் பெற்றன.
கும்பகோணத்தில் இந்து மக்கள் சார்பில் விநாயகர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதில் பாஜ ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஹெச் ராஜா, இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத், நடிகை கஸ்தூரி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கு பின் ஹெச் ராஜா செய்தியாளர்களை சந்தித்தார்.
மொழி கொள்கையே போதும் எங்களுக்கு, பிஎம்சி வேண்டாம்.
நான் சொல்கிறேன், அதை முடிவு பண்ணுறதுக்கு பொன்முடியாரு? மொழி கொள்கை என்ன வேணுங்கிறத படிக்கிற மாணவனும் அவங்க அப்பா அம்மா முடிவு பண்ணணுமா, அல்லது இந்த திராவிடியன் ஸ்டாக் ஊழல் பேர் வழி, அதுவும் கிராவல் கொள்ளை அடித்ததுக்கு கேஸில் இருக்கிற பொன்முடி ஊழல் பேர் வழிகள். ஒரு த பாராளுமன்ற உறுப்பினர் தொள்ளாயிரத்தி சொச்சம் கோடி ஃபைன் கட்டணும்னு இது வந்திருக்கு. திராவிடம்னு சொன்னாலே ஊழல் கொள்ளை. இந்த கொள்ளையர்கள் பொன்முடி ஆல்ரெடி ஊழல் வழக்கில் இருக்கிற மனுஷன், மந்திரியாக இருக்கிறதுக்கு அருகதை இல்லை. அது மாத்திரம் இல்லை, நான் பொன்முடி அவர்களை கேட்டுக்கிறேன், இரநூத்தி தொண்ணூற்றி நாலு இன்ஜினியரிங் காலேஜில் தொள்ளாயிரத்தி எண்பது ஆசிரியர்கள், விசி சொல்கிறார் அண்ணா யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர், இவங்க எல்லாரும் ஆதார் கார்டை போலியாக்கி ஒரு நபர், ஏன்னா ஒரு காலேஜில் பதினோரு ஆசிரியர் இருக்கலாம், ஆனால் ஒரு ஆசிரியர் பதினோரு காலேஜ் இருக்க முடியுமா? அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டை கவனிக்கிறதுக்கு வக்கற்ற துப்பற்ற திறமையற்ற திராணியற்ற பொன்முடி போன்ற ஊழல் பேர் வழிகள் நீங்கள் யார் டிசைட் பண்ண? நான் கேட்குறேன், பொன்முடிக்கு முதுகெலும்பு இருந்தா இங்கே சம்ஸ்கிருதமும் ஹிந்தியும் சொல்லி கொடுக்குற வேளச்சேரியில் இருக்கிற சன்ஷைன் ஸ்கூலை முதல் இழுத்து மூடு. உங்கள் தலைவர் கருணாநிதி கொண்டு வந்தது தானே சமச்சீர் கல்வி. ஸ்டாலின் மக பள்ளிக்கூடத்தில் சமச்சீர் கல்வி கொடுக்க மாட்டீங்களா? அப்படின்னா நீங்களே கருணாநிதி அவர்களை மதிக்கலைன்னு அர்த்தம். ஆகவே உங்களை மாதிரி வேஷதாரிகளை நான் இப்போ சொல்கிறேன், நீங்கள் இந்த மொழிக் கொள்கையில் இந்த மாதிரி பிடிவாதம் பிடிச்சா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள், அது டிஆர் பாலு ஃபேமிலியில், ஆற்காடு வீராசாமி அவர் குடும்பத்தில், துரைமுருகன் குடும்பத்தில் நீங்கள் நடத்துகிற எல்லா சிபிஎஸ்சி பள்ளிக்கூட வாசல்லையும் போராட்டம் நடக்கும்.
கோவை மாவட்டம் அன்னூர் தாலுகாவில் நான்கு ஊராட்சிகள், மேட்டுப்பாளையம் தாலுகாவில் இரண்டு ஊராட்சிகள் என ஆறு ஊராட்சிகளில் மூன்றாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது ஏக்கரில் தொழில்பேட்டை அமைக்க உள்ளதாக தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அறிவித்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த விவசாயிகள் தொடர் போராட்டங்களை நடத்தினர். இதையடுத்து நிலம் கையகப்படுத்தப்பட மாட்டாது என தமிழக அரசு அறிவித்தது. இதற்கிடையே கடந்த வாரம் மூன்று நாட்கள் பத்திரப்பதிவு நிறுத்தப்பட்டது. விவசாயிகள் நடத்திய போராட்டத்தை அடுத்து மீண்டும் கடந்த வெள்ளியன்று பத்திரப்பதிவு துவங்கியது. இதை கண்டித்தும் சார் பதிவாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் அன்னூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தை கிராம மக்கள் முற்றுகையிட்டனர். இதனால் பத்திரப்பதிவு பாதிக்கப்பட்டது. பாதுகாப்பு கருதி போலீசார் குவிக்கப்பட்டனர். தென்காசி மாவட்டத்தில் இருந்து மணல், எம்சாண்ட், ஜல்லிக்கற்கள் உள்ளிட்ட கனிம வளங்கள் தினமும் பல லட்சம் டன் கேரளாவிற்கு லாரிகளில் கடத்தப்படுகிறது.
தென்காசி கேரள எல்லையான புளியரை செக் போஸ்ட் வழியாக இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு எம் சாண்ட் ஏற்றிய டிப்பர் லாரியை கனிம வளத்துறை ஆய்வாளர் குமார் தலைமையிலான குழுவினர் லாரியில் இருந்தவர்களிடம் எடை ரசீதை கேட்டனர். அதிகாலை ஒன்று பதினைந்துக்கு எடை போட்டதாக முப்பத்தி ஆறு டன் எடை ரசீதை லாரியில் இருந்தவர்கள் அதிகாரிகளிடம் கொடுத்தனர். சந்தேகமடைந்த அதிகாரிகள் வேறு எடை நிலையத்தில் லாரியை அழைத்து சென்று எடை பரிசோதனை செய்தனர். அதன் எடை நாற்பத்தி நான்கு டன் இருந்தது. எட்டு டன் அதிகமாக லோடு ஏற்றி கேரளாவிற்கு சென்றது உறுதியானது. இதையடுத்து டிப்பர் லாரியை அதிகாரிகள் பறிமுதல் செய்து போலீசில் ஒப்படைத்தனர். வாகனத்தில் உள்ள எடையை குறைத்து போலியாக பில் போட்ட எடை நிலையம் மீது நடவடிக்கை எடுக்கும்படி சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில் வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை கேட்டு மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பாதுகாப்போர் நலச்சங்கம் சார்பில் உசிலம்பட்டி ஆர் டி ஓ ஆபீஸ் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். மாநில தலைவர் நம்பிராஜன், நிர்வாகிகள் தவமணி, முருகன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மறியலில் ஈடுபட்டவர்களுடன் போலீசார் சமரச பேச்சுவார்த்தை நடத்தினர். ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடத்த வர வேண்டும் என மாற்றுத்திறனாளிகள் கோஷம் போட்டனர். அவர்களில் எண்பதுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். மறியல் காரணமாக உசிலம்பட்டி மதுரை ரோட்டில் இன்று காலை அரை மணி நேரம் போக்குவரத்து பாதித்தது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் பெரும்பாலான மக்கள் விலைக்கு வாங்கும் பட்டா நிலங்களை பதிவு செய்ய முடியாமல் சிரமப்பட்டு வருகின்றனர். கடந்த சில ஆண்டுகளாக வீட்டு மனை பட்டாக்கள் பதிவு செய்வதில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் ஏற்பட்டு வருகிறது. இதனால் வீட்டு மனைகளை வாங்கும் பயனாளிகள் நோட்டரி பப்ளிக் வக்கீல் மூலம் பதிவு செய்து அந்த ஆவணங்களை உள்ளாட்சி நிர்வாகத்தில் சமர்ப்பித்து அரசு வீடுகளை வாங்கி பயனடைந்து வந்தனர். இதற்கிடையே தமிழக அரசின் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடு இல்லாத பயனாளிகள் தேர்வு செய்யப்பட்டனர். இதில் கூடலூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஊராட்சிகளில் அறுநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் விண்ணப்பம் செய்தனர். அவர்களில் பெரும்பாலான பயனாளிகளுக்கு அவர்கள் பெயரில் நிலங்களுக்கான பட்டா இல்லாத நிலையில் பட்டா நிலங்களை வாங்கி நோட்டரி வக்கீலிடம் பதிவு செய்து அதனை சமர்ப்பித்தனர். அந்த ஆவணங்கள் செல்லுபடியாகாது. பயனாளியின் பெயரில் தனிப்பட்டா இருந்தால் மட்டுமே வீடு ஒதுக்கீடு செய்ய முடியும் என மாவட்ட நிர்வாகம் அறிவித்தது. இதனால் ஐநூறுக்கும் மேற்பட்ட பயனாளிகள் திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியாமல் உள்ளனர். பட்டா நிலங்களை பெற்று நோட்டரி பப்ளிக் வக்கீல் ஆவணங்களை சமர்ப்பித்தால் அவர்களை பயனாளிகளாக தேர்வு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வார்டு கவுன்சிலர்கள் தொடர் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக நெலாக்கோட்டை ஊராட்சி அலுவலகம் முன் நடந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஊராட்சி துணைத் தலைவர் நௌஃபல் ஹாரிஸ் தலைமை வகித்தார். வார்டு உறுப்பினர் அஸ்ரப் துவக்கி வைத்தார். இதில் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் தேர்வு செய்யப்பட்ட பயனாளிகள் அனைவருக்கும் வீடு கட்டுவதற்கான அனுமதி வழங்க வேண்டும், தவறும் பட்சம் தொடர் போராட்டங்களில் ஈடுபட போவதாக கவுன்சிலர்கள் மற்றும் பயனாளிகள் தெரிவித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் திரளானோர் கலந்து கொண்டு கோஷம் எழுப்பினர்.
மொத்தமாக நெலாக்கோட்டை ஊராட்சிக்கு இரநூத்தி அறுபத்தஞ்சு வீடுகள் சாங்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதில் முதல்ல வாங்கும்போது நோட்டரி பண்ணதுக்கும் கொடுக்கலாம், பட்டா இருந்தால் போதும்னு சொல்லி தான் எல்லா அப்ளிகேஷனும் கவுன்சிலர்ஸ் எல்லாரும் வாங்கி கொடுத்ததும் அவங்கள தான் தேர்வு செஞ்சுருக்கிறதும். அது கொடுக்கப்பட்டவங்கள தான் இந்த இதில் தேர்வு உட்பட்ட பகுதியில் இப்போ பதினஞ்சு வார்டுலேயும் இரநூத்தி அறுபத்தஞ்சு வீடு சாங்ஷன் ஆனது. கலைஞரின் கனவு இல்லைன்னு சொல்லி ஒரு திட்டத்தில் கொண்டு வந்த இந்த வீடுகளெல்லாம் கனவாக போகுமோன்னு இருக்கிற ஒரு பயம் எங்களுக்கு இருக்குது. முதல்ல கேட்டது இது இடத்துக்கு பட்டா இருந்தால் போதும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பட்டா இருக்கிற இடமே நோட்டரி பண்ணி தான் இந்த ஊரில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு மேலே ரெஜிஸ்ட்ரேஷனே ஆகலை.